ஹை ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று செவ்வாய். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய திருவள்ளுவர் தினம் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி மாட்டுப் பொங்கலும் கூடங்க. ஸோ யாராவது அப்படியே மதுரை, அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர்லாம் போய் ஜல்லிக்கட்டுலாம் கலந்துக்க போகிறதா இருந்தீங்கன்னா, தெரியலங்க நம்ம ரசிகர்கள்லாம் அங்கே போகிறாங்களான்ட்டு, அப்படி போகிறதா இருந்தீங்கன்னா பாதுகாப்பாக வந்து ஜல்லிக்கட்டு விளையாடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இன்றைக்கி வந்திருக்கின்ற இந்த கேள்விக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இடமிருந்து வலம் ஒன்று, இதன் அழகு முகத்தில் தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகத்தின் போட்டுடலாம். என்ன சொல்ல வராங்க? அப்போ அழகாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்ல வராங்களா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு. ஏன்னா மூஞ்சை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். சொல்லுவாங்க, முக மோச பிடிக்கிற நாய் மூஞ்சை பார்த்தா தெரியும் அப்படின்ட்டு. அதை தான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று மேலிருந்து கீழ், அடி உதவுவது போல டேஸ் தம்பி உதவ மாட்டார்கள், அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள். நான்கு கீழிருந்து மேல் பார்த்துடலாமா? இத்தில் முடியுது. இரவு வேறொரு சொல் டேஸ் திரி, அது ராத்திரி. ஐந்து கீழிருந்து மேல் எண்ணில் முடியுது. கேள்வி சொல் ஒன்று. கேள்வி சொல் வந்து ஏன் என்ற கேள்வி. ஐந்து இடமிருந்து வலம் ஏழு ஆரம்பிக்குது. பாலில் படியும், பாலில் படிவது ஏடு. ஏழு கீழிருந்து மேல் டூல முடியுது. துளி, துளி என்ன சொல்லலாம்? சொட்டு சொல்லாமா? சொட்டு சொன்னுன்னு இருக்குது. ஏழு வலமிருந்த இடம் என்னன்னு பார்க்கலாம். தாய விளையாட்டு, தாய விளையாட்டு வந்து சொக்கட்டான், சொக்கட்டான். சரிங்க, டான் இருக்குது. அது என்ன டான் அப்படின்னு பார்த்துடலாம். டான் டான் டான். ஆறு மேலிருந்த கேள்வி. இருட்டு ஆங்கிலத்தில், இருட்டு ஆங்கிலத்தில் வந்து டார்க் அப்படின்வாங்க. டார்க் நைட் அப்படின்னு படம்லாம் கூட பார்த்துருப்பீங்க, ஆங்கில படம். சரி, பத்து கீழிருந்து மேல் பார்த்துடலாமா? அணிகலன் செய்ய பயன்படும் உலோகம். அணிகலன் செய்ய பயன்படுவது தங்கம் தான். க இருக்குது, தங்கம் போட்டுடலாம். நான்கு எழுத்து தங்கம். பத்து வலமிருந்த இடம் தக்குன்னு இருக்குது. திரைப்படங்கள் டேஷ் செய்யப்பட்டு வருகின்றன. திரைப்படங்கள் தணிக்கை செய்யப்பட்டு வருகின்றன. நிஜமாவா? நிறைய படங்களை பார்த்தா ஒன்றும் தணிக்கையே பண்ணாமல் வர மாதிரி இருக்குதுங்க, அவ்வளோ கேவலமாக இருக்குது சில படங்கள் வந்து. சரி, பதினேழு கீழிருந்து மேல் கை இருக்குது. என்ன கை பார்க்கலாம். சங்க இலக்கியங்களுள் ஒன்று. சங்க இலக்கியங்களில் வந்து கையில் முடிகின்ற இலக்கியம் ஒன்று. என்னது கை? அது நற்றிணை, குறுந்தொகை வரலாம்.
ஐங்குறு நூறு, பதிற்று பற்று, பரிபாடல். சரியில்லை, கையாக இருக்கலாம், குறுந்தொகையாக இருக்கலாம். இது கூவான் மட்டும் பார்த்துறேன். பதினேழு இடமிருந்து வலம். அவன் டேஸுக்கு மிஞ்சிய சிஷ்யன், குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யன். அப்போ இது வந்து பதினேழு கீழிருந்து மேல் சங்க இலக்கியங்களுள் ஒன்று. இது வந்து குறுந்தொகை. இது ஏன் குறுந்தொகை சொல்கிறாங்கன்னா, இதில் வர பாடல்கள்லாம் வந்து சின்ன பாடல்களாக இருக்குமா. நாலடி, நாலு அடியிலேருந்து எட்டு அடிக்குள்ளே சின்ன சின்ன பாடல்களாக இருக்கிறதுனால குறுந்தொகை, குறுகி இருப்பதால் குறுந்தொகை. இதில் வந்து பார்த்திங்கன்னா பழங்காலத்தில் நம்ம மன்னர்கள் பற்றி செய்திகள் நிறைய இருக்கும் போல். அப்புறம் வந்து நம்ம தலைவன் தலைவி இந்த மாதிரி அகநானூறு சம்மந்தப்பட்ட பாடல்களும் இருக்கும். அகநானூறு தனியாக இருக்குது. பட் குறுந்தொகையை வந்து இது கூட சேர்ந்தது. அந்த அகநானூறு போன்ற அகநானூறு, அதாவது தலைவன் தலைவி சம்மந்தப்பட்டது. அது தவிர வந்து புறநானூறு, அந்த காலத்தில் வாழ்ந்த அரசர்களுடைய மேன்மையை கூறக்கூடிய பாடல்களும் இருக்கின்றன. அதில் இதெல்லாம் எட்டு தொகை நூலுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் வரக்கூடியது குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு, பதிற்றுப்பற்று, அதெல்லாம் அதாவது எட்டு பாடல்கள், எட்டு விதமான தொகுக்கப்பட்ட பாடல்களை சேர்ந்த நூல்கள் இதெல்லாம். பதினான்கு வலமிருந்த இடம் கொடுத்து டேஸ் கரங்கள் அவர் கரங்கள் கலைந்துள்ளது. கொடுத்து சிவந்த கரங்கள் கலைந்திருக்கின்றன. இந்து வந்துருச்சு. அப்போது சீவ த இந்து அப்படின்னு கலைச்சி போடலாமா? இது சிஎன் மட்டும் பார்த்துடலாம். பதினாலு மேலிருந்து கீழ் பதினாலு சிறு குடுமி, சிறு குடுமி, சின்னதாக குடுமி வச்சுக்கிறதுப்பா. இப்போ நிறைய பசங்க வச்சுட்டு அலையிறாங்க ஃபேஷன்ட்ட. சீன்னு போட்டால் என்ன வரும்? சிண்டுன்னு போட்டுடலாமா? சிண்டு. பதினான்கு வலம் இருந்த இடம் கொடுத்து டேஸ் கரங்கள் அவர் கரங்கள் கலைந்துள்ளது. சிவந்த கரங்கள், சிவ த இந்து, சிவந்த கரங்கள் சிண்டு. பதினெட்டு வலம் இருந்த இடம் ஏழுக்கு அடுத்த எண், ஏழுக்கு அடுத்தது எட்டு. பதினெட்டு கீழிருந்து மேல் ஏழு ஆரம்பிக்குது. எண்ணும் டேஸ் கண்ணென தகும், எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். பதிமூன்று வலம் இருந்த இடம் தூ இருக்குது. நீதி மொழி வகை, நீதி மொழி வகை என்ன சொல்ல வராங்க? தூ இருங்க, இதை பார்த்துடலாம். பதிமூன்று கீழே இருந்த மேல் சிலர் டேஸ் நம்பிக்கையை ஒழிக்க பாடுபட்டனர். மூட நம்பிக்கை சொல்லாமல் மூட நம்பிக்கையை ஒழிக்க பாடுபட்டனர். ரெண்டு எழுத்தில் சொல்கிறதா இருந்தால். பதிமூன்று மூதூர்னு இருக்குது. நீதிமொழி வகை, இது வந்து மூதுரை. அடுத்தது டம்னு இருக்குது. பதினொன்று வலமிருந்த இடம் இது கொடுத்தால் மடத்தை பிடுங்குவர் சிலர், இடத்தை கொடுத்தால் மடத்தை பிடுங்குவர் சிலர். சரி, அப்படியே பதினொன்று கீழே இருந்த மேல் ஈழ ஆரம்பிக்குது. உணவு, உணவுக்கு இன்னொரு வார்த்தை இறை.
பதினொன்று வலமிருந்த இடம் ரயில முடியுது. பதினொன்று இல்லை, சாரி ஒன்பது ஒன்பது வலம் இருந்த இடம். தென்னிந்தியாவின் ஏத்தன்ஸ் என்று பாராட்டப்படுவது இந்த ஊர். <laughs> இது நம்ம ஊர் தாங்க, சங்கம் வளர்த்த ஊர் மதுரை தான் தென்னிந்தியாவின் ஏத்தன்ஸ். அதாவது ஏத்தன்ஸ் நகரம் போல வரலாற்று சிறப்பு, வரலாற்று தொன்மை வாய்ந்த ஊர் நம்ம மதுரை, பாண்டியர்களின் தலைநகரம். அதனால் தென்னாட்டின் ஏத்தன்ஸ் மதுரை. பனிரெண்டு கீழிருந்து மேல் மே இருக்குது. முனிவர் கரங்களில் இருக்கும் நீர் பாத்திரம். சாமியார் வந்து கையில் ஒரு கப்பு தூக்கிட்டே அலைவார் இல்லைங்க, கப்பு இல்லைங்க, அது பேர் கமண்டலம். அதை தான் சொல்கிறாங்க கமண்டலம். கோபம் வந்து அதுலேருந்து தண்ணி எடுத்து தெளித்து சாபம் கீபம் கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு பழைய படங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. எட்டு இடமிருந்து வலம் இன்ன. இந்த பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை என்பர், சாண் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை. சரி, சாதுன்னு இருக்குது. எட்டு மேலிருந்து கீழ் துறவி சாது. சரி, அப்படி இங்கே போயிடலாமா? ரெண்டு இடமிருந்து வலம் இம்ல முடியுது. இது தொழுவது சாலவும் நன்று. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஆலயம். மூன்று மேலிருந்து கீழ் லால ஆரம்பிக்குது. பிரிட்டன் தலைநகர், நாட்டின் தலைநகர், கடைசி எழுத்து இல்லை. இது லண்டன் தான். பிரிட்டனின் தலைநகர் லண்டன், கடைசி எழுத்து இன் இல்லை. சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? பத்தொன்பது கீழிருந்து மேல் தொந்தரவு. தொந்தரவு என்ன சொல்லலாம்? மூணு எழுத்தில் தொந்தரவு, தொல்லை, இம்சை. என்ன சொல்ல வராங்க? இம்சையும் போடலாம், தொல்லையும் போடலாம். பத்தொன்பது பார்த்தா தெரிஞ்சிடும். வளம் இருந்த இடம். சேவை. சேவைக்கு வந்து ஈல என்ன இருக்குது? சேவை. தோலை வரதா இருந்தால், தோலை போடுறதா இருந்தால் தொல்லைன்னு போட்டால் என்ன வரும்? சேவை, சேவை, ஊழியம், தொண்டு போடலாம். சேவைனா தொண்டு, தொண்டு. அடுத்தது வந்து பத்தொன்பது கீழிருந்து மேல் சேவை, தொண்டு, கீழிருந்து மேல் தொந்தரவு, தொந்தரவு, தொல்லை போட்டுடலாம். தொல்லை வந்து அடுத்தது தொல்லை. பதினைந்து இடமிருந்து வலம். பதினைந்து இடமிருந்து வலம் வந்து அகலமான வாய்ப்பகுதி கொண்ட உலோக பாத்திரம். ஒரு பாத்திரம், அது வாய் அகலமாக இருக்குமாப்பா. அது வந்து தவளை போடலாமா? தவளை. சரி, தடுன்னு இருக்குது. பதினைந்து மேலிருந்து கீழ் குறைந்த கனம் கொண்ட பட்டையான உலோகத்துண்டு. உலோகம் பட்டையாக இருக்குமா, கனம் கம்மியாக இருக்குமா? என்னது அது? தகடு, தகடு, அந்த தகடு தான். பதினாறு கீழிருந்து மேல் வ திட்டு. திட்டுக்கு இன்னொரு இது நிறைய சொல்லுவாங்கப்பா திட்டுறதுக்கு மட்டும். வயிறாக அப்படின்வாங்க மதுரை பக்கத்தில், திருநெல்வேலி பக்கத்தில் ஏசுதாங்க அப்படின்வாங்க.
திட்டுதல், வசை பாடுதல், வசை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சரி, நான் வேகமாக கேள்வி பதிலை சொல்கிறேன், சரி பார்த்துக்கலாம். இடமிருந்து வலம் ஒன்று, இதன் அழகு முகத்தில் தெரியும், அகத்தின் அழகு. ரெண்டு, இது தொழுவது சாலவும் நன்று, ஆலயம். ஐந்து, பாலில் படியும், இது ஏடு. அடுத்தது வந்து எட்டு, இந்த பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை என்பர், சாண் பிள்ளை. பதினைந்து, அகலமான வாய்ப்பகுதி கொண்ட உலோக பாத்திரம், தவளை. அடுத்தது பதினேழு, அவன் டேசுவுக்கு மிஞ்சிய சிஷ்யன், குரு. அடுத்தது வலமிருந்த இடம் ஏழு, தாய விளையாட்டு, இது வந்து சொக்கட்டான். ஒன்பது, தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என்று பாராட்டப்படுவது இந்த ஊர், மதுரை. அடுத்தது பத்து, திரைப்படங்கள் டேஸ் செய்யப்பட்டு வருகின்றன, தணிக்கை. அடுத்தது பதினொன்று, இது கொடுத்தால் மடத்தை பிடுங்குவர் சிலர், இடம். அடுத்தது பதிமூன்று, நீதி மொழி வகை, இது வந்து மூதுரை. பதினான்கு, கொடுத்து டேஸ் கரங்கள், அவர் கரங்கள் கலைந்துள்ளது, கொடுத்து சிவந்த கரங்கள், இது வந்து கலைந்திருக்கின்ற வார்த்தை சிவதந்த் அப்படின்னு போட்டிருக்கேன். இல்லை நான் சிதவந்த் அப்படின்னு போடுனாலும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்றைக்கி நியூமராலஜி படி வாஸ்து படி என்ன பிடிச்சிருக்கோ அதை போட்டுக்கலாம். ஆனால் சியும் இந்த மாறாமல் இருக்கணும். பதினெட்டு, ஏழுக்கு அடுத்த எண், ஏழுக்கு அடுத்தது எட்டு. பதினெட்டு எங்கப்பா இங்கே இருக்குது எட்டு. அடுத்தது பத்தொன்பது, சேவை தொண்டு. பதினொன்று, ஒன்று மேலிருந்து கீழ் அடி உதவுவது போல டேஸ் தம்பி உதவ மாட்டார்கள், அண்ணன் தம்பி. மூன்று, பிரிட்டன் நாட்டின் தலைநகர் கடைசி எழுத்து இல்லை, லண்டன், லண்ட. அடுத்தது ஆறு, இருட்டு ஆங்கிலத்தில் டார்க். அடுத்தது எட்டு, துறவி சாது. பதினான்கு, சிறு குடுமி சிண்டு. பதினைந்து, குறைந்த கனம் கொண்ட பட்டையான உலோகத்துண்டு, இது வந்து தகடு. கீழிருந்து மேல் நான்கு, இரவு வேறு சொல் டேஸ்திரி, இது வந்து ராத்திரி. ஐந்து, கேள்வி சொல் ஒன்று ஏன். அடுத்தது ஏழு, துளி, இது வந்து சொட்டு. அடுத்தது வந்து பத்து, அணிகலன் செய்ய பயன்படும் உலோகம், இது வந்து தங்கம். அடுத்தது வந்து பதினொன்று, உணவு, உணவு வந்து இறை, எங்கேயோ போட்டனேப்பா, பதினொன்று இறை. அடுத்தது பன்னிரெண்டு, முனிவர் கரங்களில் இருக்கும் நீர் பாத்திரம், இது வந்து கமண்டலம். பதிமூன்று, சிலர் டேஸ் நம்பிக்கையை ஒழிக்க பாடுபட்டனர், சிலர் மூட நம்பிக்கையை ஒழிக்க பாடுபட்டனர். பதினாறு, திட்டு, திட்டு வந்து வசை. அடுத்தது பதினேழு, சங்க இலக்கியங்களில் ஒன்று, இது வந்து குறுந்தொகை. அடுத்தது வந்து பதினெட்டு, எண்ணும் டேஸும் கண்ணெனத்தகும், எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும், இங்கே இருக்குது எழுத்தும். அடுத்தது பத்தொன்பது, தொந்தரவு, தொந்தரவு வந்து தொல்லை. அவ்வளவுதான், இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. நன்றி, வணக்கம், பபாய்.